Idhayam wishes you a very happy new year. Idhayam wishes you a very happy new year.
ஸ்ரீதருக்கு எனக்கும் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தைந்து கா ஆண்டுகளாக நட்பு. ஆனால் இந்த த்ரீ இயர்ஸாக தான் அது ரொம்ப இன்டென்சிவ், ரொம்ப க்ளோஸாக வந்திருக்கு. ஒரு இன்டென்ஸ் ரிலேஷன்ஷிப் பில்ட் ஆயிருக்கு. அபிராமி அந்தாதி அப்படின்னு, அன்பே அபிராமி அப்படின்னு ஒரு புஸ்தகத்தை கொடுத்தார். அது பார்த்தோன்னே அப்படியே ஒரு அந்த ஒரு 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 ஆம்பளை படம் ஒரு பொம்பளை படம் பண்ணி லவ் ஸ்டோரி மாதிரி இருக்கும் போல இருக்கே, ஸ்ரீதர் இந்த வயசில் நம்ம அதை படிக்க சொல்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு ரிலக்டண்ட்டாக படிக்க ஆரம்பித்தேன். ஆனால் அந்த கதை அது கதை இல்லை. ஒரு அம்மா அப்பாவுக்கு ஒரே ஒரு பொண்ணு, அவங்களோட வாழ் அவங்க வந்து கேன்சர்னால் அவதிப்படுறாங்க. அவங்களோட வாழ்க்கை வந்து ஒரு நாற்பது ஐம்பது நாளில் முடிய போகுது. ஆனால் அவங்க வாழ் அந்த அவங்களுடைய முடிவை வந்து அவங்க எப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறது ஸ்ரீதருக்கும் அந்த பொண்ணுக்கும் நடக்கக்கூடிய ஒரு கான்வர்சேஷன். அதை வந்து அபிராமி அந்தாதியிலேருந்து ஸ்லோக அந்த பாட்டுகளை மாற்றி மாற்றி சொல்லி அந்த விஷய விஷயங்கள்லாம் எடுத்து சொல்லி அந்த பொண்ணோட வலியை வந்து தினசரி குறைக்கிறதுக்கான அவங்க ரெண்டு பேரும் கான்வர்சேஷன். அதனால் அந்த பொண்ணோட வலி குறையும். ட்ரமாட்டிக்காக அன்பே அபிராமி சொன்னோம், அதனால் அந்த பொண்ணு பொழைச்சிட்டா அப்படின்னா இல்லை, அந்த பொண்ணு கேரக்டரை வந்து கடைசியில் செத்து போயிடறாங்க. She died of cancer. நான் படிக்கும்போது ஸ்ரீதரை கூப்பிட்டு கேட்டேன், அந்த ஸ்ரீதர் இது பார்த்தா அது கதை மாதிரி தெரியலையே அப்படின்னு கேட்டேன். இல்லை, இது பாதி உண்மை, இது பாதி கதை அப்படின்னு சொன்னார். எது இப்போ அப்புறம் புக்கு படித்து முடிச்சதுக்கப்புறம் எது உண்மை எது கதை அப்படின்னு கேட்டேன். எங்கள் வீட்டுக்கு எதிர்த்தாப்பில் ஒரு பொண்ணு அவங்க கேன்சரில் கஷ்டப்பட்டு இருந்தது உண்மை. அவங்க முடிவு இப்போ தான் போன வாரம் தான் அவங்க காலமானாங்கன்னு சொன்னார். அது ஆனால் நான் வந்து அந்த பொண்ணுகிட்ட என்ன சொல்லணும்னு நினச்சேனோ அது வந்து என்னுடைய கற்பனை. நீ அந்த அந்த கான்வர்சேஷன் வந்து கற்பனை. ஆனால் அந்த பொண்ணுக்கு உண்மை கஷ்டப்பட்டது உண்மை. நான் என்ன சொல்லணும்னு நினச்சேனோ அதை தான் அபிரா அன்பை அபிராமி அந்த எழுதியிருக்கேன் அப்படின்னார். ரொம்ப ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு கண்ணோட்டத்தில் இந்த புஸ்தகம் எழுதுகிறேன். இந்த புக்கை ப்ராப்பராக ரிலீஸ் பண்ணணும் ஸ்ரீதரன் சொல்லிட்டு நானே ஒரு இந்த புக்கை ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி இதே மாதிரி எல்லாம் அன்றைக்கி வந்தவங்க எல்லாம் படிச்சுட்டு வந்தாங்க. படிச்சுட்டு வந்து அந்த ரிலீஸ் பண்ணோம். அதெல்லாம் அதனோட அவருடைய தொடர்பு கிடச்சிது எனக்கு. அதனால் இந்த புஸ்தகத்தை பார்த்தோன்னா சுந்தர், நான் வந்து மாணிக்கத்துக்கும் ஸ்ரீதரையும் மாணிக்கத்தையும் கனெக்ட் பண்ண வேண்டிய ஒரு பாக்கியம் எனக்கு இந்த பச்சை புடவைக்காரி மூலமாக கிடச்சிது. என்ன அப்போ ஸ்ரீதர் சொன்னார், இந்த மாதிரி கீதா கண் கிருஷ்ணாஸ் கிருஷ்ணர் புஸ்தகம் எழுதியிருக்கேன், அதை வந்து மாணிக்கம் ரிலீஸ் பண்ணணும்னு நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், மாணிக்கம் ரிலீஸ் பண்ணால் நம்ம தான் கோயம்புத்தூர் போகணும் ஸ்ரீதர், அவர் இங்கே வந்து ரிலீஸ் பண்ண சொல்கிறதுங்கிறது கஷ்டம் அப்படின்னு சொன்னேன். அதனால தான் அந்த புஸ்தகம் இன்றைக்கி ரொம்ப எளிமையான விழாவாக இருந்தால் கூட மாணிக்கம் சாருடைய தலைமையில் நடக்குது. அவர் ரொம்ப ரிசர்ச் பண்ணி அழகாக அந்த புஸ்தகத்தில் என்னெல்லாம் இருக்கோ அதை ஸ்ரீதர் எப்படி கீதையை கண்டென்ஸ் பண்ணி சொன்னாரோ அதை அந்த புஸ்தகத்தை கண்டென்ஸ் பண்ணி மாணிக்கம் சொல்லிட்டார். அதனால் நம்ம அதை டீட்டெயிலாக நான் போக விரும்பலை. ஜஸ்ட் ஸ்ரீதரோட இன்ஃபர்மேஷனுக்காக சொல்கிறேன். அந்த கீதையை பற்றி நிறைய பேர் எழுதியிருக்காங்க. டாக்டர் ஆத்திரையான்னு ஒரு பெரிய மேனேஜ்மெண்ட் கன்சல்டன்ட். நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே முடிச்சிருவேன், எனக்கு ரெஸ்ட்லெஸ் ஆக வேண்டியதில்லை.
அவர் வந்து டெல்லியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நான் பார்க்கும்போது கீதா அண்ட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு ஒரு கிளாஸ் எடுத்தார். வெள்ளைக்காரெல்லாம் கூப்பிட்டு மாந்தோலை போட்டு கீழே உட்கார வச்சுருந்தார். நான் என்ன சார் நீங்கள் கீதா அண்ட் கீதாக்கு மேனேஜ்மெண்ட்டுக்கு என்ன சம்மந்தம், இது எனக்கு புரியலையான்னு கேட்டேன். இல்லை நீ உட்காந்து கேளு அப்படின்னார். ஏன் சார் கீழே உட்கார வச்சுருக்கீங்கன்னு கேட்டேன். வெள்ளைக்காரன் வந்து சேரில் உட்கார வச்சா வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டின்னு ஒத்துக்க மாட்டான், அதனால் ஒரு புளித்தோலை போட்டு கீழே உட்கார வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் ரொம்ப அவருடைய இந்த way in which he taught them, that was very inspiring. அப்புறம் சக்கரவர்த்தின்னு ஒருத்தர் இருந்தார் கல்கத்தா, ஐஐஎம் கல்கத்தாவில். ஒரு பிஸ்னஸில் கீதையில் சொல்லக்கூடிய வேல்யூஸை ஃபாலோ பண்ணால் அது எப்படி ப்ராஃபிட்டில் ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படிங்கிறது நிறைய ரிசர்ச் பண்ணி நிறைய கம்பெனியோட வேல்யூஸ் எந்த கம்பெனி நிறைய ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு டியூரபிள் ப்ராஃபிட்டபிலிட்டி எப்படி இருக்குங்கிறது அவருடைய ரிசர்ச். பெங்களூரில் ஐஐஎம்மில் ராம்நாத் நாராயண் சுவாமின்னு ஒரு ப்ரொஃபஸர் இருக்கார். மகா மகாபாரதத்தில் நிறைய காம்ப்ளிகேட்டட் சுச்சுவேஷன்ஸ் வரும். அதில் அதையெல்லாம் கிருஷ்ணர் வெளியில் வருவார் அந்த காம்ப்ளிகேட்டட் சுச்சுவேஷன்லேருந்துலாம். அவர் வந்து ஒரு ப்ரோக்ராம் நடத்துவார், கிருஷ்ணா ஆஸ் சிஇஓ அப்படின்னு. இன்றைக்குள்ள மேனேஜ்மெண்ட் க காம்ப்ளிகேட்டட் ப்ராப்ளத்தை கிருஷ்ணர் சிஇஓவாக இருந்தார்னா இதை எப்படி ஹேண்டில் பண்ணியிருப்பார் அப்படிங்கிறதான் அந்த தீசஸ். ஒரு மூணு நாலு மணி நேரம் எவ்ரி வீக் ஓடும். அது வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங் லெசன்ஸ். அது குளோபல் ஃபைனான்ஷியல் கிரைசிஸ்க்கு அப்புறம் அந்த எல்லாருக்குமே ப்ராஃபிட் குறைஞ்சி நாளைக்கு பிஸ்னஸ் பண்ணுவோமா மாட்டோமா மணிக்கு சார்லாம் தெரிஞ்சிருக்கும். அந்த ஒரு டூ த்ரீ இயர்ஸ் வேர் ரொம்ப ரொம்ப டஃப் இயர்ஸ். அப்போ டாக்டர் விஜய் கோவிந்தராஜன் அண்ட் சத்குரு அவங்களாம் இந்தியன் ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸில் ஒரு கிளாஸ் எடுத்தாங்க. இந்த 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 மாதிரி ஒரு கஷ்டமான சுச்சுவேஷனை கீதையில் சொல்லியிருக்கும்போது மா வழியில் எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி. அது டா டாக்டர் விஜய் கோவிந்தராஜன் சார்லேயே அவர் தமிழ்நாட்டுக்காரர், ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டாகவும் இருக்கார். அதனால் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கடைசியில் டைம்லெஸ் லீடர்ஷிப்னு ஒருத்தர் தேபாசிஸ் சாட்டர்ஜி அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருக்கார். அவர் ஐஐஎம் கோழிக்கோடில் டைரக்டராக இருக்கார். பதினெட்டு சூத்ராஸ் எழுதியிருக்கார். அதில் ஒரு ஒரு லைனும் அவ்வளோ ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கும். பட் இதெல்லாம் எழுதினா கூட இவங்க எல்லாருமே ஒரு பர்டிகுலர் கிளாஸ் ஆஃப் ஆடியன்ஸுக்காக எழுதியிருக்காங்க. இது இன்னும் உங்கள் புஸ்தகம் வந்து இன்னும் கொஞ்சம் கீழே போய் மற்றவங்களுக்கு இது பயன்படக்கூடிய வழியில் நான் ரொம்ப சீரியஸாக படித்ததுனால கடவுளை அடையிறதுக்கு அன்பு மாத்திரம் போகிறோம், கடவுளை அடையிறதுக்கு நீங்கள் எதுவுமே கொடுக்க வேண்டியதில்லை, கடவுளை அடைவதற்கு எந்த இன்டர்மீடியரியும் தேவையில்லை. இந்த மூணு மெசேஜ் தான் அவருடைய புஸ்தகத்தில் நான் ரொம்ப தெளிவாக தெரிஞ்சின்றது. எனக்குள்ள நீண்டகால நட்பை நான் அதை உரிமையாக எடுத்துக்கொண்டு சில ஒன் ஆர் டூ சாப்டர்ஸில் உங்களுடைய வார்த்தைகள் கொஞ்சம் ஹார்ஷாக இருக்குது ஸ்ரீதர். அதனால் நீங்கள் வந்து அதை வந்து அடுத்த எடிஷனில் அதை மெலோ டவுன் பண்ணணும் அப்படின்னு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன்.